Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே வந்து ஒரு இசையமைப்பாளர் பற்றியான விஷயங்கள், ரெண்டுமே ஷாக்கிங்கான விஷயங்கள், ஒன்று குட் நியூஸுமே இருக்குது. ஸோ என்ன ஏதுன்னு சொல்லி இந்த வீடியோ ரக்கமாக தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல இசையமைப்பாளர் விஜய் ஆனந்த் வந்து இப்போ உடல்நலக்குறைவு காரணமாக வந்து காலமாயிட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை கேட்ட ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே ரொம்பவே வந்து ஷாக் ஆகி போய் ரொம்பவே துயரத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நடிகர் ரஜினிகாந்தை வச்சு நான் அடிமை இல்லை, நாணயம் இல்லாத நாணயம், அது மட்டும் இல்லாமல் சட்டம் ஒரு இருட்டறை, அவன் காவலன், ராசாத்தி வரும் நாள், கயிறு போன்ற நிறைய படங்களை இசையமைச்சு கொடுத்துருக்கிறவர் தான் நம்மளோட விஜய் ஆனந்த். இப்போ அவர் உடல்நலக்குறைவு காரணமாக வந்து காலமாயிட்டாரு அப்படின்ற செய்திகள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. அதை நியூஸ் சேனல்ஸுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவரோட இறப்பு அப்படின்றது தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய சினிமாஸ்க்கு ரொம்பவே வந்து பேரிடர் அப்படின்னு தான் சொல்லணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு மியூசிக் டைரக்டர். நீங்கள் வந்து நைன்டிஸ் எயிட்டிஸில் கிட்ஸில் கேட்ட நிறைய பாடல்கள்லாம் வந்து இவர் தான் இசையமைச்சிருப்பார். அவரோட பாடல்கள் நிறைய ஆல்பம்லேயுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாடல்கள் வந்து சினிமாலேயுமே இருக்குது. நிறைய வந்து இப்போ வந்து ஹீரோஸ்லாம் வந்து சூப்பராக வந்து இருந்துகிட்ருக்காங்கன்னா அதில் one of the music director இவரும் தான் காரணம். அவங்க எல்லாருமே வந்து அந்தளவுக்கு வந்து நம்மளை மியூசிக்கில் கட்டி அ அடிமையாக்குனதுக்கு காரணம். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவர் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக வந்து காலமாயிட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு சினிமாஸ் எல்லாருமே ரொம்பவே சோகத்தில் இருக்காங்க. நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு வந்து இப்போ வந்து இறுதி அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அவரோட இருக்கு எல்லாருமே வந்து ஆர்ஐபி விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவருக்கு ஆர்ஐபி விஷஸ் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சூப்பரான குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமாகும் கதாநாயகனாக அறிமுகமாகிறாரு நம்மளோட பாடகர் ஹரிஹரன். எஸ், இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பாடகராக வந்து ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்காரு. நிறைய ஆல்பம் சாங்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சினிமாலையுமே நிறைய சாங்ஸ் பண்ணியிருக்காரு. நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்காக பாடி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் ஆல்ரெடி ஒரு படத்தில் கமிட்டாகி அவர் நடிச்சிருக்காரு. அதிலே ஒரு பெரிய வரவேற்பை வந்து பெற்றிருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ மலையாளத்தில் ஒரு படத்தில் அவரை வந்து கமிட் ஆகி நடிக்கிறதுக்காக ஹீரோவாக கூப்பிட்டுருக்காங்களாம். ஸோ இப்போ இந்த நியூஸ் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த மியூசிக் ஆல்பம் மூலமாக வந்து பிரபலமாக இருந்தவர் தான். தென்னிந்திய மொழிகள்லாம் வந்து அவர் ஆல்ரெடி வந்து பேசியிருக்காரு, நிறைய மொழிகளில் பாடியிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ வந்து அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கதாநாயகனாக வந்து நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நடித்த படத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சைடு ஆக்டிங் கொஞ்சம் ரோல்லாம் வந்து பண்ணியிருப்பார். இப்போ தான் வந்து மெயின் ரோலாகவே, அதாவது ஹீரோ ரோலாகவே வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த படத்தில் வந்து நடிக்கிறது கம்மிட் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரியும் பரவல் வந்திருக்கு. ஸோ ஹரிஹரனோட ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அவரை வந்து பேக் ஆஃப் the ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்தவங்க, அவர் குரலை மட்டும் கேட்டுருந்தாங்க, இப்போ அவர் நடிப்பையுமே பார்க்க போகிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு? அந்த முதல் நியூஸ்க்கு நீங்கள் மறக்காமல் வந்து ஆர்ஐபி விஷஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ரெண்டாவது நியூஸ் உங்களுக்கு செம்ம ஹாப்பியான நியூஸாக வந்து காதில் வந்து கழிச்சு கண்டிப்பாக கேட்டிருக்கும். ஸோ இப்போ நிறைய வீடியோஸ்லாம் பார்க்க வேண்டிய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் பார்க்க. பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.